ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறது நேற்று நம்ம வீட்டோட டின்னர் recipe தாங்க. டின்னருக்காக நைட்டு இட்லி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா வடகறி வந்து செஞ்சிடலான்ட்டு அதுக்கு தாங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் நல்லா ஒன் ஹவர் ஊற வச்சு நம்ம வந்து வாஷ் பண்ணி அதில் ஒரு மூணு காஞ்ச மிளகாய், நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் ஃப்ரெஷ் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி, சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து எண்ணெயில் வடை மாதிரி சுட்டு எடுத்துருவேன். சில சமயம் இந்த மாதிரி தவாவில் போட்டு அடை மாதிரியும் சுட்டு அதை மிக்சியில் ஆற விட்டு பொற பொறப்பாக எடுத்துக்கலாம். அடுத்து குக்கரில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ரெண்டு பட்டை ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்து பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா நீள நீளமாக கட் பண்ண வெங்காயம் வெங்காயம் ரெண்டு மூணு குவான்டிட்டி கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ வடகறி ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், முக்கால் ஸ்பூன் பார்த்திங்கன்னா கரம் மசாலா பொடி சேர்க்குறேன். இந்த கரம் மசாலா பொடி நான் வீட்டிலேயே தான் அரைச்சிப்பேன். கடை மசாலா நான் சேர்க்கறது இல்லை. இந்த கரம் மசாலா பொடி நான் எப்படி அரைச்சேங்கிற வீடியோ ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கடலைப்பருப்பை நம்ம நல்லா ஆற விட்டு இந்த மாதிரி மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுக்கலாங்க. வடகறி இப்போ ரொம்ப அட்டகாசமாக ரெடியாக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து வடகறி வந்து ரொம்ப முழுசு முழுசாக பருப்பு இருந்தால் பிடிக்காது. இந்த மாதிரி வந்து ஈவனாக எல்லா பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா கொரகொரப்பாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்டியான இட்லி vadacurry recipe நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.